இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரை இருநூறு அடி தூரம் உள்வாங்கியதால் பக்தர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது ஆன்மீக சுற்றுலா தலமா சொல்லப்படக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு நாள்தோறும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமாக இருப்பதால் அதிகாலை முதலே பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காகவும் கடலில் புனித நீராடுவதற்காகவும் கோயில் வளாகம் மற்றும் கடற்கரை பகுதியில் நிறைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அமாவாசை என்று கடலில் உள்வாங்கியது போன்று தற்பொழுது கடலில் உள்வாங்கி இருக்கிறது. கடந்த முறை நூறு அடி தூரம் உள்வாங்கிய கடல் நீர் தற்பொழுது இரண்டு அடி தூரத்திற்கு மேல் உள்வாங்கியுள்ளது. இதனால் கடலுக்குள் காணப்படக்கூடிய பாறைகளை அதிக அளவில் காண முடிகிறது. நம்மால நீராடுவதற்காக வந்த பக்தர்கள் அலைகள் இல்லாத கடலில் பாறைகளின் மீது ஏறி நின்று குடும்பத்துடன் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். இரு தினங்களுக்கு முன்பு உள்வாங்கிய கடல் நீர் தொடர்ந்து மீண்டும் உள்வாங்கி இருப்பதும், நள்ளிரவில் திருப்பதியில திடீரென்று ரிக்டர் அளவுல மூன்று புள்ளி ஆறு என்ற அளவுல பதிவான நிலநடுக்கமும் பக்தர் மத்தியில கடும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த நேரடி காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கடல் சீற்றம் அதிகமா இருந்த நிலையில கடலில் நீராடும் பக்தர்கள் கடல் அலைகளால் இழுத்து செல்லப்பட்டு காயங்களுடன் கடல் மீட்பு பாதுகாப்பு குழுவினரால் காப்பாற்றப்பட்டு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வந்த நிலையில் தொடர்ந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடற்கரையில் கடல் நீர் உள்வாங்கி வருவது பொதுமக்கள் மற்றும் பக்தர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேடம்.
விவரங்களுக்கு நன்றி பவானி.